ஐயா ஆமா,
ரெண்டு பேரும் வந்தீங்கன்னா ரெண்டு பேரும் உதவாங்க தயாரா இருந்தா வாங்க.
டேய்
இல்ல
என் தம்பி வருவான். என் தம்பி தான்.
டேய்
தம்பி மட்டும்தான் சம்பளம் வாங்குவான்.
ஆ இல்ல இல்ல இல்ல, நான் கூட வருவேன், நான் கூட வருவேன்.
டேய்
இதுக்காகவே ஓதி பண்ணானு
இல்ல நான் வருவேன் ஐயா, நான் கூட வருவேன்.
டேய், ஏன்டா மானகட்டு போய் போகணும்? டேய் என்னடா அந்த ஆள் கேட்குற மாதிரியே வச்சுப்பா.
என்னடா என்னடா எந்த ஆள்ரா?
அவன் கேட்பான் பிள்ளைகா பையன், அவன் கேட்குற மாதிரியே வச்சுப்பான்.
பாவி. போதுமா போதுமா?
கொடுத்துட்டியா? எல்லாத்துக்கும் வட்டி முதல்ல கொடுப்பேன் நான். என்னை பத்தி தெரியல உனக்கு.
அதை நான் பாத்துக்குவேன்.
தெரியல.
நான் டபுள் ட்ரிபிள் ஆக்குவேன். என்னை பத்தி
ஐயோ
எகிர்னா மேல அடிப்பேன்,
தெரியல சாமி உனக்கு. என்னை பத்தி தெரியாது, என்கிட்ட வச்சுக்காத. அது மாதிரி நான் வேற மாதிரியான ஆளு.
எகிர்னா மேல அடிப்பேன். டேய்
பட்டுன்னு கல்லை தச்சுடுவேன் நானு. மூஞ்சி அப்படியே எரிஞ்சு போடும்.
லூசு லூசு அப்படி
தெரியாது உனக்கு.
பைத்தியம்டா.
என்னை எங்க நிட்டாங்க கேளு.
டேய்
பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் இருந்து
ஆமா ஆமா, மென்டல் ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு வந்தேன்.
மென்டல் ஹாஸ்பிட்டல் தாங்கிறாங்க. எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னே தெரியாது.
சரி, அது வாங்கட்டும். தனம் பெறலாம், தானம் பெறலாம், கொடுக்கின்ற மனம் பெறலாம், குபேர சம்பத்து பெறலாம், தனம் பெறலாம்.
அவ ஆவா
என்கிட்ட தான் இது மாதிரி பேசாது.
இல்ல தொண்டை நேரம். ஆமா
நீ யாருக்கிட்ட வேணாலும் பேசு, என்கிட்ட இது மாதிரி பேசாத.
என்ன பண்ணுவ? இல்ல என்ன தான் பண்ணுவ?
என்னதான் பொருளை கொடுறான், நான் போட்டுக்கிற வேஷம் அது மாதிரி.
அம்மா அம்மா, இந்த பாரு, அது உள்ள இருக்கு பாரு, அந்த பொருளை உட்காந்து கொடுப்பா.
ஓ ஓ போடலா?
போ போ.
சொல்லுவா. என்கிட்ட அப்படி பேசாதடா. ஏன் ராஜா?
போ போ வரடா எனக்கு.
சரி, தனம் பெறலாம்,
ஓ வந்தான்.
கோச்சிங் போ, கோச்சிங் கோச்சிங் தான் போடுவான்.
தானியம் பெறலாம். ஓ, உனக்கு நாடகம் ஆக்கி தான் போய் ஆகணும்.
கோச்சிங் தான் போடுவான். போயிருந்தா அவனா நீ பாதியில போனாங்க கல் எடுத்து போங்க.
குணம் பெறலாம், குணம் பெறலாம், குபேர சம்பத்தம் பெறலாம்.
ஆமா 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 ஐயா.
அப்படி கொடுக்கின்ற மனமடைத்த இந்த வசந்தவாடி கிராமத்தை சார்ந்த, அதாவது இந்த கோயில் பேருனா கேட்டியா, மாரியம்மன்
ஆஹ அவ மாரியம்மன் அஞ்சூரம்மா.
அஞ்சூரம்மன் என்று சொல்லக்கூடிய எல்லாமும் ஒரு பேர் தான்.
ஆமாம்
ஆத்தாளுக்கு பல நாமங்கள் இருந்தாலும் ஒரே பெயர் அம்மன்.
அம்மன்.
அப்படி இந்த அம்மன் அருள் பெற வேண்டி ஊர் பஞ்சாயத்தார், ஊர் கிராமத்தார், கிராமம், வார்டு, கர்ணம், முன்சிப்பு என்று சொல்லக்கூடிய தலைவர், உபத்தலைவர் என்று சொல்லக்கூடிய இந்த வசந்தவாடி கிராமத்தை சேர்ந்த ஆன்றோரும் சான்றோரும் ஒன்றாக இணைந்து எங்கள் உத்திரமேரூர் வட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், உத்திரமேரூர் வட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், ஹரிஷ் நாடக மன்றம், ஹரிஷ் நாடக மன்றம், ஹரிஷ் நாடக மன்றத்திற்கு கொடுத்த சொன்ன காணிக்கை 1,00,000 பொற்காசுகள்.
ஆமாம். ஏய் ஆமா ஏய் ஆமா ஏய் ஆமா ஆமாம். இணைந்து ஆமா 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 ஐயா. ஆமா. கர்த்தர் ஆசீர்வதிப்பாப்பா. ஒரு 2 மணி நேரம் நல்லா இருக்கு.
கொடுத்த சொன்ன காணிக்கை
ஆஹா,
1,00,000 பொற்காசுகள்.
1 லட்சம் ரூபாய் கொடுத்துக்கிறாரு.
அன்னார் 1,00,000 ரூபாய் இல்ல, 1,00,000 பொற்காசுகள்.
1 லட்சம் இல்ல, 1 லட்சம் 1 லட்சம் பொற்காசு கொடுத்துக்கிறாரு. ஓனர் வண்டி எடுத்து போடுறாரு. எங்களுக்கு ஏன் கொடுக்க மாட்டாரு கேளாம்.
அது காலையில பாத்துக்கலாம். அப்படி இருக்க இந்த காணிக்கை அன்பளிப்பாக கொடுத்த அன்னாரின் குடும்பமும் இந்த ஊரும் நல்ல மழை பெய்து அனைத்து நல்ல பயிர்களும் விளைந்து ஏரி நிறைந்து எங்கும் செல்வம் கொழிக்க எம்பெருமான் நமோ நாராயணன் என் தாய் அவருடைய தங்கை அந்த அம்மன் அவர்கள் மூலமாக வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
ஏ மாத்து வாங்கி ஆமா ஆமா.
நன்றி, வணக்கம். அம்மா கூட்டினோட அப்பா பாரு சொல்லு சொல்லி அப்பா.
இல்ல நான் ஒன்னு சொல்ல கோச்சிக்க மாட்டேன்.
நீ ஏதாவது என்கிட்ட போட்டு வாங்கிட்டு இருப்ப போடு.
இல்ல ஐயா, இல்ல ஐயா, பெட்டிக்காரர்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ஆ
அதெல்லாம் கஷ்டம் தானே.
ஆமா ஆமா.
நீ போட்டு தள்ளி டவுனா சும்மா போய் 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 பேசுறதுக்கு காது கேட்கலாம்.
ஏன்பா
பட்டியா ஏய் பட்ட.
அது அந்த கணக்கு என்ன தெரியுமாப்பா? எப்பா ரூபேஷ், அந்த கணக்கு எப்படி தெரியுமா? சிலர் பேசும்போது சத்தம் சரியா வெளியே கேட்காது,
ஓ
புரியாது.
ஓ, அதனால போய் போய் நாய்த்துறான்.
அழுத்துனா என்ன பேசுறான்னு புரியாது இல்லையா? ஏதோ பேசுறாங்க அந்த நேரத்துல பாட்டு பாடிப்பாரு அப்படி வெளில தெரியும்.
அட கம்யூனிட்டி.
இதாண்டா அதனுடைய கணக்கு.
இல்ல
கொடுத்தான் பாரு.
நான் சொன்ன பாரு, இந்த கம்யூனிட்டி கையால சோறு துன்ற கம்யூனிட்டிக்கெல்லாம் புத்தி அப்படிதான் போகும்.
அப்பா சரி, அது வாகட்டும். நான் பேசுறேன், நிறைய பேசினே இருப்பேன். என்னுடைய மனைவி சீக்கிரம் நான் அழைத்ததாக அழைத்து சுகுணவதி.
ஓ சூனுவதியா, ஓ சூனுவதியா.
டேய், இப்ப கீழே விழுந்தது, கைத்தம்பட்டு அடி விழும். ஏ வாங்கன்னு தெரியல, கைத்தம்பட்டு அடி. அதை இன்னைக்கு எல்லாத்தையும் காட்டுவேன், கழுத்தாடி அடிப்பேன்.
ஆஹா, நீ பாரு, நீ அடி நான் வாங்கிக்குவேன். ஆனா திரும்ப வருதுனாக்கா ரெண்டு துண்டாயிடும்.
ஆ கிடைக்கும் போது
அது மாதிரி இருக்கும் நம்மளுது.
கட்டி வச்சு சைடு
சுவாமி ஓராலயமாகும் மங்கை மனது அதில் அன்றாடும் கொண்டாடும் காலை பொழுது இந்த காலை பொழுது இந்த காலை பொழுது.
அவன் வாழ்க்கையே ஆ.
மங்கை மனதி அது அன்றாடு கொண்டாடும் கலை பொழுதி ஆசை பொழுதி ஆசை பொழுதி.
ஓராலயமாகும் மங்கை மனது அதில் அன்றாடும் கொண்டாடும் காலை பொழுது இந்த காலை பொழுது இந்த மாலை பொழுது. மன்னன் தாலி பொன்தாலி மனம் என்னும் வேலி தஞ்சேலி.
பண்டலிட்ட தாலி பொன்னாளி படமுள்ள வேலி புல்வேலி.
மன்னன் இட்ட தாலி பொற்காலி மனமென்னும் வேலி தன் வேலி குலமகள் இவள் கோலம் குங்குமச்சிமையாகும்.
வாழ்க வாழ்க
குங்குமத்திலேயோ
குலமகள் இவள் கோலம் குங்குமச்சிமையாகும். நாயகன் ஆட்டத்தில் நாயகி ஆடினார்.
வாழ்க வாழ்க.
ஆலயமாமதி மங்கை பொழுதி அது என்றாடும் கொண்டாடும் கலை பொழுதி அதை பொழுதி அதை பொழுதி.
சுவாமி, உங்கள் மனைவி சுகுணா தேவியை வாழ்த்துங்கள் சுவாமி.
கண்ணே சுகுணா, என் செல்லமே, என் பட்டு,
சுவாமி. அத்தா, ராஜா,
என் அழகு தேவதையே, அங்கமெல்லாம் இனிக்கும் பொன்மணியே, கண்ணே.
சுவாமி, ஆஹா,
ஐயோ, அப்பா.
என்ன ஆயிடுச்சு சுவாமி?
கொஞ்ச நேரம் இருடா, கொஞ்சம்டா. என் கண்ணே, கண்மணியே, கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும்,
சுவாமி, ஆ
கார் உள்ளளவும் நீர் உள்ளளவும்
கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும், இந்த பார் உள்ளளவும் கண்ணே வாழ்வே பொன்னே வாழ்வே. கண்ணே என் செல்லம், கீதமுள்ளளவும் கீதநாதமுள்ளளவும், கீதமுள்ளளவும் கீதநாதமுள்ளளவும், நான்கு வேதமுள்ளளவும் நான்கு வேதமுள்ளளவும், கண்ணே வாழ்வே பொன்னே வாழ்வே கண்ணே வாழ்வே பொன்னே.
சுவாமி, ஆஹா, அப்படியா? ஆ, ஆஹா, அப்படியாகட்டும்
வாழ்கி நீங்கள் வாழ்கி வாழ்வி இலக்கண வாழ்கி. கார் உள்ளளவும் நீர் உள்ளளவும் வாழ்கி நீங்கள் வாழ்கி வாழ்வில் இலக்கண வாழ்கி.
கண்ணே சுகுணா, நமக்கு திருமணமாகி 12 ஆண்டு காலம் ஆகிறது.
சுவாமி. ஆமா
ஆனாலும் உன்னை திருமணம் செய்த வேளையிலே அந்த அலர்ந்த தாமரை முகம் போல் இருந்த உன் வதனமாகப்பட்டது என்றுமே உன்னுடைய மேனி குறையாமல் உன் அழகு சிதையாமல் இப்பொழுதும் சிறிய பருவ மங்கை போல் இருக்கின்றாய்.
ஆமா,
உன்னை பார்க்கின்ற நேரம் என் மனதெல்லாம் கண்ணே, உன்னை பார்க்கின்ற நேரம் என் மனதெல்லாம் பொங்கி பூரித்து வழிகின்றது.
பார்க்கின்ற நேரம் சுவாமி, அப்படியா?
கண்ணே, அந்த நேரத்தில் உன்னை திருமணம் செய்கின்ற வேளையிலே உன் விழி என்னும் வில்லினிலே பார்வை எனும் கணை தொடுத்தாய்.
ஆ,
உன் கனைப்பாய்ந்த நாள் முதலாய் என் மனமோ காயம் பட்டு தவித்தது. விண்ணிலே ஆடும் வெண்ணிலா, அது அல்ல வெண்ணிலா, இந்த மண்ணிலே பிறந்த பெண்ணிலா. உன்னை பார்த்த நேரம் இப்பொழுதும் அப்படியே இருக்கிறது. இதயமோ துடிக்கிறது. கண்ணே அம்மம்மா
சுவாமி.
அம்மம்மா காட்டு மல்லி.
அம்மம்மா அம்மா என்ன பாவம், ஐயோ நான் பாவம். கண்ணே, 12 ஆண்டு காலம் ஆகிறது.
சுவாமி. ஆமா
ஆனால் உனக்கு என் மீது என்னதான் கோபமோ, ஆனால் என்னை பார்த்து, உன்னை பார்த்து நான் வர்ணிக்கின்றேன்.
சுவாமி. ஆனால் பார்த்து ஆமா
ஆனால் கண்ணா, காதல் மணவாளா, 12 ஆண்டு காலம் கடந்திருந்தாலும் இளமை இப்பொழுதும் உனக்கு இருக்கின்றது என்று சொல்ல மறந்தாயே.
சுவாமி.
அம்மம்மா அம்மா என்ன பாவம்.
சுவாமி இங்க பாருங்க.
அம்மம்மா
கேட்டு கேட்கிறானுப்பா, புள்ளைங்க பாவம், அடிக்க கூடாது. ஏண்டா அரண்மனையில
இல்ல என்னடா ஓ ஆடிக்கணும் செத்து சின்ன பெண்மாயிடுவேன்.
ஏண்டா நானே கழுத்தெல்லாம் நட்டடிச்சு விழும். டேய், இங்க என்ன நடக்குது?
நீங்க என்ன பண்றீங்க?
ஓ, வெங்காயம் வெட்டுறோம்.
என்ன பண்றீங்க? நான் தோல் வச்சு தட்டா
ஐயோ எப்பா, நான் உரிப்பேன் நல்லா. தோல் உரிக்கிறதுல நான் கெட்டிக்காரன்டா.
நான் வச்சு நீ எவ்வளோ கட்டிக்கார எப்பா, ஒண்ணுக்கு நாலு கட்டிக்கிற.
ஆமாண்டா, வேற என்ன பண்ணுது? சரி அது போகட்டும்.
என்ன
டேய், அன்னைக்கு எவ்வளவு வேலை இருக்குது அரண்மனையில.
இல்ல வேலை பிடிச்சிட்டு நான்
சரி டேய், சரி அது போகட்டும். டேய், 12 ஆண்டு காலம் ஆச்சுடா. இருந்தாலும் ஓ பாய் மேரிக்கு போறேன்.
என்ன பண்ண போற? என்ன பண்ண போற? நான் கூட சேர்ந்து மேரிக்கிறேன் வாயா.
டேய், பாய் ஒருத்தன் தானே மெரிக்கணும், ரெண்டு பேரும் மெரிச்சா அதுக்கு
ஐயா இந்த பாரு, நான் சொல்றேன் இந்த பாரு, ரெண்டு பேர் மெரிச்சுங்கிறானுங்க.
அது பேர் ரெண்டு பேரும் மெரிச்சா அதுக்கு பேர் வேற.
நானும் மெரிக்கிறேன் கூட.
டேய் சரிடா, டேய் உனக்கு பொறிக்கல்ல வாங்கி தரேன்டா, உள்ள போய் உட்காந்து அழகா துண்டுறான்.
பொறிக்காதையா?
ஆமாண்டா.
எந்த காலத்துல பொறிக்கலாம்?
ஓ
எந்த காலத்துல பொறிக்கால குத்துட்டு இன்னைக்கு வீட்டுக்கு போடுறான்?
டேய், பொறி கல்லன்னு எதுக்கு சொன்னாங்க தெரியுமா?
ஏன்
பொரிய தின்னுனா அதிக சத்து அதில் தான் இருக்குது.
எனக்கு வேணாம், எனக்கு வேணாம், எனக்கு பொறி வேணாம்.
பொரிய தின்னுன்னு வச்சுக்கோ, இப்ப நான் என்ன வேலை செய்யறேன் அந்த வேலை செய்வேன்.
நான் இல்லை, நான் இங்கே பாத்துக்கிறேன்.
நல்ல புள்ள இல்ல.
வர போறியா? வா
காய்ச்சல் வாங்க போறேன்
வந்துனா காய்ச்சல் அடிப்பேன்.
ஐயா.
பாவ பண்ணி பார்க்க மாட்டேன். மேடம் ஆ சொல்லு அப்பா.
முதல்ல இங்க பாரு, இங்க சமாளிச்சுட்டாங்கப்பா. என்ன கோசிக்கிறீங்க?
என்ன சரி, என்ன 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 டேய், வெங்காயம் ஒரு இருன்னு சொல்லிட்டேன், பாய் மறிக்க போறேன்னு சொல்லிட்டேன்.
என்ன இப்ப என்ன தான் பண்றீங்க? சரி சரி, அதுக்கப்புறம் நான் தான் பண்ணலான்னு இல்லை,
அதுக்கப்புறம் டேய் உண்மையான ஒரு விஷயம் சொல்லிட்டா. டேய் உண்மையான ஒரு விஷயத்த சொல்லிட்டா.
நீ செய்யுங்க.
ஓ ஓ
நீங்க என்ன வேலை செய்றீங்களோ செய்யுங்க.
ஆ
நான் இங்க உட்காந்துக்கிறேன் அப்படி வாரமா.
டேய், ஐந்தறிவு உள்ள மிருகம் கூட அதை செய்யாதுடா.
இல்லை பார்க்கலாம்.
டேய், ஐந்தறிவு இருக்கிற மிருகம் கூட இதை செய்யாதுடா.
நான் போட்டா வேணாம்.
டேய், இப்போ நாங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண போறோம் தெரியுமா?
என்ன என்ன
ஐயோ எழுந்துடா ஐயா, டேய் ஐயோ டேய் எழுந்துடா.
என்ன
ஐயோ அக்கிங் பக்கிங் அக்கிங் பக்கிங் அக்கிங் பக்கிங் அக்கிங்.
அட போட்டா ஆம்பளைடா நானு.
ஏய் நீயா? டேய் என் மனைவி நினைச்சுட்டேன். அதுக்கு தான்
இல்ல ஆம்பளை மேல இந்த அளவுக்கு பாயிரியா? நாய் பீ கலர மாதிரி காய் முடிஞ்சு போட்டேன்.
அதுக்கு தான் நான் சொன்னேன், நீ பொட்ட பொட்டன்னு அடிச்சிடுவேன்.
சி செங்குத்து
போடா போடா, கொஞ்சம் 5 நிமிஷம் தான்.
துட்டு கொடுக்குறியா?
ஆ தரேன்டா.
லீவு தரியா?
எவ்வளோ வேணாலும் கேடுறான், எவ்வளோ வேணாலும் கேளு, நீ எவ்வளோ வேணாலும் கேளு.
யோ நான் கேட்பேன் உங்க அக்கால, நான் உங்க அக்கால கேட்பேன், உங்க அம்மால கேட்பேன், உங்க சித்தத்தால கேட்பேன், பெரியத்தால கேட்பேன், எல்லாரும் கேட்பேன்.
பரவாயில்ல, நீ எனக்கு புள்ள. எங்கள் அக்கால கேட்டாலும் எனக்கு தப்பு கிடையாது. ஏன்னா நீ எனக்கு புள்ளையா போட்ட.
எங்க அத்தி தானே கேட்குறேன்.
அதான் எங்கள் அக்கால கேளு, எங்கள் அம்மால கேளு, என் சித்தாத்தால கேளு, எத்தனை பேர் வேணாலும் கேளு.
கேட்பேன்.
ஏன்னு கேட்டா அவங்களுக்கு ஆள் கிடையாது.
நீ குத்துறியா? நீ குத்துறியா?
ஏன்னா எங்கள் அப்பங்கார எல்லாம் போய் சேர்ந்துட்டானுங்க, அவனுங்க எல்லாம் போய் சேர்ந்துட்டானுங்க.
எப்படி?
என் மாமங்காரனுங்க எல்லாம் போய் சேர்ந்துட்டானுங்க.
அப்ப எனக்கு தான், வேற யாருக்கும் கிடையாது.
எல்லாம் உனக்கு தான், யாருக்கும் கிடையாது.
குத்துறியா?
போய் உள்ள போய் நவுத்து.
எவ்வளவு தரப்பா? எவ்வளவு தர?
1000 ரூபாய் தரேன்டா.
ஓ ஆ 1000 ரூபாய் எங்க ஆயா ஜெட்டிக்கு உதவாது.
பொழுதுல அடிஞ்சா 1000 ரூபாய் தரேன். ஆயா சட்டி அவ்வளோ காசா? சரி 2000 ரூபாய் தரேன்டா.
2000 ரூபாவா?
ஆ
சைடு வாங்க முடியல, கம்முன்னு
சரி 5000 ரூபாயில 4000 ரூபாய், 5000 ரூபாயில 4000 ரூபாய் கழிச்சு தரேன்டா.
5000 5000 ரூபாயில நான் இதை நான் பைத்தியம் பழுக்குவேன் அப்பா.
4000 ரூபாய் கழிச்சு. நீ போடாடே, கதை கேட்கறாங்கடா.
5000 ரூபாய் 4000 காசு
நீ போடா, கதை வேணுமா அவங்களுக்கு? நான் கதை காட்டு போடா செல்லம், அப்புறம் பாத்துக்கலாம்.
போவா
சிரிப்பு கேட்க கூடாது, நான் பாத்துக்கிறேன், அதையும் பாத்துக்கிறேன்.
சரியா? எப்ப தர?
நீ போடா, நான் தரேன், போடா தரேன்.
சரியா? போவா?
அப்பப்பா
அம்மம்மா ஹை.
உடலாகப்பட்டது எப்படி இருக்கிறது தெரியுமா? தங்கம் போல் ஜொலிக்கின்றது, தங்கம் போல் ஜொலிக்கின்றது.
ஆஹா, அப்படியா?
பலி தீர பத உண்டு பலகார பாகம் அதில் பலகால சாதம் தனியோடு அதுவே அம்மம்மா வாமா வாடா செல்லம், அம்மம்மா வாமா கிட்ட ஐயா நான் தொட்டு தட்டேன். அம்மம்மா வாமா கிட்ட ஐயா நான் தொட்டு தட்டேன். அலங்காரம் செய்து பலமா அம்மம்மா அம்மம்மா ஐயோ நான் பாட்டு எதுக்கு சொன்ன தெரியுமா?
எதுக்காக?
என்னை கண்டுக்காமையே இருக்கிறியே, உனக்கு என் மேல என்ன கோபம் அப்படின்றதுக்காக தான் இந்த பாட்டு.
அப்படியா சுவாமி? தங்கள் மீது கோபம் எல்லாம் கிடையாது, எனக்கு மன வருத்தம் தான் உண்டு.
ஓஹோ, என்ன மன வருத்தம்?
ஆமா சுவாமி, திருமணமாகி 12 ஆண்டுகளாக இந்த நாட்டை சீரும் சிறப்பு ஆட்சி செய்து வருகின்றேன்.
ஆமா ஆமா.
தங்களுக்கு ஒரு மழை செல்வத்தை பெற்றுத்தராத பாவியாகி விட்டேனே அப்படி என்கின்ற மன வருத்தம் தான் எனக்கு.
கண்ணே, உனக்கு நான் குழந்தை, எனக்கு நீ குழந்தை.
அப்படியா
நான் இருவரும் குழந்தையாகவே காலத்தை தள்ளலாம்.
சுவாமி?
இறைவன் அருள் என்பது ஒன்று இருந்தால் நாம் தந்தையாய் தாயாய் மாற முடியாதா என்ன?
ஆஹா
இருக்கிற காலம் வரை உனக்கு நான் குழந்தையாகவும் எனக்கு நீ குழந்தையாகவும் என்றும் பருவ பெண்ணாகவே இருக்க.
சுவாமி, அதனா மதனா என் ராஜா நீ வாராயோ, பருவமிது பருவமிது இன்பம் தாராயோ.
மதனா மதனா ஏனாதாரிவாம் பருவமிதி பருவமிதி இன்பந்தாராயோ.
மதனா என் ராஜா நீ வாராயோ, பருவமிது பருவமிது இன்பம் தாராயோ. என்னை போல ஒரு கன்னி பெண்ணை என் கண்ணால் கண்டதுண்டோ, என்னை போல ஒரு கன்னி பெண்ணை என் கண்ணால் கண்டதுண்டோ. பருவமிது வாராயோ தருணமிது தாராயோ, பருவமிது வாராயோ தருணமிது தாராயோ, பருவமிது பயணமிது இன்பம் தாராயோ.
மதனா மதனா ஏனாதாரிவாம் பருவமிதி பருவமிதி இன்பந்தாராயோ.
அண்ணன் நடையழகு சின்ன நடையழகு கண்ணு தருவதே.
ஆஹா, அந்த கதையழகு பின்னர் கதையழகு கண்ணால் கண்டதுண்டோ.
மதனா ஏராதாளிவா பருவமிதி சர்வமே இத்தந்தாராய்.
சுவாமி, நீங்கள் கூறிய வார்த்தை எனக்கு ஆனந்தத்தில் வீழ்த்தியது. அதனால் இங்கு பார்த்திருக்கலாம், என் மனதில் உள்ள ஆசையெல்லாம் சொல்லிவிட்டேன் சுவாமி.
சொல்லு சொல்லு, இன்னும் எத்தனையோ இருக்குது.
சுவாமி இருக்கின்றதா?
ஆமா
சொல்லட்டுமா?
சொல்லுங்க சொல்லுங்க
சொல்லு.
இல்லை சுவாமி.
சொல்லுங்க சொல்லுங்க. அப்பதானே எவ்வளவு நாளா இப்ப சொல்லி சொல்லுங்க.
சுவாமி இருந்தாலும் பார்க்க பார்க்க
கண்ணே, உன்னை பார்க்க பார்க்க மனதிலே பரவசம் கொண்டாட்டம் போடுகின்றது.
அப்படியா?
நீ அருகிலே இல்லாவிட்டால் என் வாழ்க்கையே திண்டாட்டமாகின்றது.
ஆஹா.
கண்ணே, உன்னை பார்க்கின்ற நேரம் சிந்தும் தேன் துளி இதழ்களின் ஓரம்,
துளி
சிந்தும் தேன் துளி இதழ்களின் ஓரம் எங்கே நாடியும் கரும்போ கனியோ கவிதை சுவையோ நீயோ
பூமாலை ஓர் வள்ளியை இங்கு நான் தேடின்றதி உங்கள் வீடு தேடி வந்தது, இங்கு மீண்டும் ஆகின்றது, இங்கு மீண்டும் ஆகின்றது.
பஞ்சம் மலர்களில் மங்கள தீபத்தில்
பூமாலையில் ஓர் வள்ளியில் இங்கு நான் தேடின்றது உங்கள் வீடு தேடி வந்தது, இங்கு மீண்டும் பாய்ந்தது, மீண்டும் பாய்ந்தது.
சுவாமி.
நீ கவலைப்படுகின்றாய்.
ஆமா, இருந்தாலும்
இருந்தாலும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய யானை முதல் எறும்புகளை 8000 கோடி ஜீவராசிகளையும் காத்து ரட்சிக்கக்கூடிய பரம கடவுள் ஈசன், ஏசன்.
ஆமா ஆமா, படிகளுக்கும் கர்த்தா
அவன் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவும் அசையாது. இருக்க அந்த ஈசனை கோரி தவம் செய்து நமக்கு பிள்ளை வர கேட்கின்றேன்.
ஆஹா, அப்படியா
நீ எனக்கு வழிகூட்டி அனுப்ப வேண்டும்.
சுவாமி? ஆமாம், தாங்கள் எங்கு செல்ல போகிறீர்கள்? நமக்கு மழை செல்வம் வேண்டும் என்பதற்காக அந்த ஈசனை நோக்கி தவம் இருக்க போகிறீர்கள்.
ஆமா,
சுவாமி, நல்லது ஒரு செய்தி. நானும் தாய்மை அடைந்தேன் என்றால் எனக்கும் பெருமை. அதனால் தாராளமாக சென்று வாருங்கள்.
வெற்றியோடு வருகின்றேன்.
வெற்றியோடு.
புறப்படு புறப்படு புறப்படு.